டேய், என்னடா இப்படி உட்கார்ந்துருக்க?
மகனே, இனிமேல் என்னை போடா வாடான்லாம் கூப்பிடக்கூடாது.
கூப்பிடக்கூடாதா?
ஆமாம்,
என்னடா மண்டையில பெருமனையை சுத்தி வச்சிருக்க?
எனக்கு பெருமையான இல்லை. அகோரி இப்படிதான் முடி வச்சிருக்கணுமா? இப்போதான் ஊருக்குள்ளே நம்புவாங்க அகோரின்னு.
ஒரே நாள்ல எப்படா இவ்வளோ முடி?
சலூன் கடையில் காசை கொடுத்தா வச்சு கட்டி விட போகிறாங்க.
சலூன் கூட இல்லையா?
இந்த சைடில் கட்டியிருக்கேன் பாருங்க. உங்களை பார்த்த உடனே சொல்லிடுவேன் வாயில் காலம் எவ்வளோ நாள்னு. இதுக்கு முன்னாடி நான் எம்எல்ஏ இருந்தேன், அமைச்சராக இருந்தேன் தெரியுமா? நான் காரில் போனேன்னா முன்னாடி நாலு கார் பின்னாடி நாலு கார் வரும் தெரியுமா? நான் ரோட்டில் நடந்து போனேன்னா என்னை பார்த்த உடனே எல்லாரும் வேட்டியை அவுத்து போட்டு அமனை காட்டியாக ஓடிடுவாங்க. அவ்வளோ மரியாதையாக வாழ்ந்தேன் நான். இப்போ எதுக்கு நான் இங்கே வந்திருக்கேன்னா ஸ்கூலை கட்டை அடிக்கிறேன்.
அப்ப ஸ்கூலுக்கு போல நீ?
ஸ்கூலுக்கா? ஸ்கூலுக்கு எதுக்கு போனோம்?
நல்லா படிச்சு சம்பாரிச்சு லைஃப்ல செட்டில் ஆகத்தேன்.
எது சம்பாரிச்சு செட்டில் ஆகுறதா? அது நான் இப்பயே சம்பாரிச்சிருவேல, அதுக்கு தானே இந்த கட்டை போட்டதே.
ஒரிஜினல் அகோரி நக்கி போட்ட நல்லியலு மாதிரியே இருக்கியேடா. இப்படி ஊரை ஏமாத்துறியே, உனக்கே நல்லா இருக்கா?
நான் எங்க ஏமாத்தினேன்? அவங்க தான் ஏமாறுறாங்க. சாமி நம்பிக்கை இருக்கலாம், மூட நம்பிக்கை இருக்கவே கூடாது. பஸ்ஸு ஒன்றும் இல்லை, ஒரு லட்சம் விவேக் சார் வந்தாலும் உங்களெல்லாம் திருத்தவே முடியாதியா. இப்படி மூட நம்பிக்கை இருந்துச்சுன்னா என்ன மாதிரி ஆயிரம் பேர் வேஷம் போட்டு ஏமாத்தவே செய்வாங்க. இப்போ புரியுதா? ஆயுஷ்மான் பாவா, போயிட்டு வாங்க.
நீங்க எல்லாம் கட்டமுன்னா குட்டிச்சோரா நாசமத்து போக போறீங்க எல்லாரும்.